இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற தாக்கம் நீரேற்றல் தாக்கம். சரியா? தாக்கங்களோட வரிசையில் ஒவ்வொரு தாக்கமாக படிச்சுட்டு வரோம். அதில் இன்றைக்கு பார்க்க போகிற தாக்கம் நீரேற்றல் தாக்கம். நீரேற்றல் தாக்கம். சரியா? இந்த நீரேற்றல் தாக்கம் வந்து கார்பன் டபுள் பொண்டையுடைய ஒரு சேர்வை, அதாவது ஒரு அல்கீன்களில் அல்லது மும்மை பிணைப்புடைய ஒரு சேர்வை, ட்ரிபிள் பொண்டுடைய ஒரு சேர்வை அல்கைன்களில் இந்த நீரேற்றல் தாக்கம் நடைபெறக்கூடியதாக இருக்கும். சரியா? இதுக்கு நாங்கள் பயன்படுத்தப்படுற சோதனை பொருள் இதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற சோதனை பொருள் இது. இந்த சோதனை பொருள் ஐதான H2SO4, ஐதான H2SO4. இந்த அல்கைன்களில் மட்டும் இந்த ஐதான H2SO4க்கு மேலதிகமாக Hg2+ உடைய ஒரு உப்பை நாங்கள் ஊக்கியாக பயன்படுத்துவோம். ஏன்னா இங்கே டபுள் பொண்ட் இருக்குது, இங்கே ட்ரிபிள் பொண்ட் இருக்குது. இந்த டபுள் பொண்டை விட ட்ரிபிள் பொண்டை உடைக்கிறது கஷ்டம். ஸோ உங்கள் ஒரு ஊக்கி பயன்படுத்துவோம். இந்த Hg2+ உப்பு கீழே HgSO4 சொல்லலாம், Hg2Cl2 சொல்லலாம். சரியா? இது எப்படி நடக்கும், இந்த தாக்கங்களை கொண்டு நாங்கள் பின்னுக்கு பார்ப்போம். இப்போ இது ரஃப் ஐடியாவை எடுத்துக்கோம். இதை நினச்சிதா? இப்போ நாங்கள் அல்கீன்களில் நீரேற்றல் சம்மந்தமாக பார்ப்போம். அல்கீன்களில் நீரேற்றல் சம்மந்தமாக பார்ப்போம். நான் ஒரு 3 கார்பனையுடைய ஒரு alkene எடுக்கிறேன். 3 கார்பனுடைய ஒரு alkene. சரியா? இது ஒரு 3 கார்பனுடைய ஒரு alkene. இதில் பேர் நாங்கள் சொல்லுவோம் புரோப்பீன். புரோப்பீன் அல்கீன்ற ஒரு வகை, 3 கார்பனுடைய ஒரு சேர்வை புரோப்பீன். சரியா? இந்த புரோப்பீனுக்கு நீரேற்றல் தாக்கம் எப்படி நடக்குதுன்னு நாங்கள் பார்ப்போம். நீரேற்றல் தாக்கத்துக்கு நாங்கள் என்ன யூஸ் பண்ணுவோம்? ஐதான H2SO4 use பண்ணுவோம். சரியா? ஐதான H2SO4 சோதனை பொருளாக யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணால் இதில் விளைவு எப்படி வரும்னு பார்ப்போம். தாக்கி இப்படி இருக்க போது இதுக்கு நீரேற்றல் தாக்கத்தின் போது ஒரு நீர் மூலக்கூறு ஏற்படும். நீர் மூலக்கூறு எப்படி ஏறும்? ஒரு ஹைட்ரஜனும் ஒரு OH ஏற்படும். இது தெரியும் தானே? இதுதான் நீரேற்றல் தாக்கம். ஒரு ஹைட்ரஜன் ஏற்போது, ஒரு OH தொகுதி ஏற்படும். இப்போ எங்களுக்கு தெரியும், இந்த தாக்கம் நடைபெறும் போது இது மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைவாக தான் இந்த தாக்கம் நடக்க போகுது. இது மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைவாக தான் இந்த தாக்கம் நடக்க போகுது. எங்களுக்கு தெரியும் மார்க்கோனிக்கோ விதிந்தா ஹைட்ரஜன் கூடின எண்ணிக்கையுடைய கார்பனில் ஹைட்ரஜன் ஏறும், மற்ற கார்பனில் மற்ற கூறு ஏறப்போகுது. சரியா? ரைட். இப்போ இந்த தாக்கில பாருங்கள், இந்த கார்பன் எடுத்துக்கொண்டா, நாங்கள் சொல்கிறேன் இது தாக்கி தான், இந்த கார்பன் எடுத்துக்கொண்டா இந்த கார்பனில் 2 ஹைட்ரஜன் இருக்குது. இந்த கார்பனை எடுத்துக்கொண்டா இந்த கார்பனில் ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ இந்த கார்பனில் தான் 2 ஹைட்ரஜன் இருக்குது. ஹைட்ரஜன் எண்ணிக்கை கூடின கார்பன் இது. ஸோ இங்கே தான் இந்த டபுள் பாண்ட் உடைக்கப்பட்டு ஒரு ஹைட்ரஜன் ஏறப்போகுது. சரியா? இது மற்ற கார்பன், இந்த மற்ற கார்பனில் மற்ற கூறு OH ஏறப்போகுது. சரியா? இதுதான் அல்கீன்களில் நீரேற்றல் தாக்கம். இது ஒரு alkene நீரேற்றல் தாக்கம் நடைபெற்றால் இங்கே வார விளைவு ஒரு alcohol, ஒரு அல்கஹோலாய். சரியா? இது ஒரு 3 கார்பனையுடைய அல்கீன்களில் எப்படி நீரேற்றல் தாக்கம் நடக்குதுன்னு நான் பார்த்தீங்க. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ஒரு 2 கார்பனையுடைய அல்கீனில் எப்படி நீரேற்றல் தாக்கம் நடக்க போகுதுன்னு இன்னொரு உதாரணம் மூலமாக பார்ப்போம். ஒரு 2 கார்பனையுடைய ஒரு alkene CH2 double 1 CH2. இதில் பேர் என்ன? 2 கார்பன். ஸோ எத்தீன்னு சொல்லுவோம், எத்தீன்னு சொல்லுவோம். இதுக்கு நாங்கள் என்ன சோதனை பொருள் யூஸ் பண்ணுவோம்? நீரேற்றல் தாக்கத்தின் போது அதே ஐதான H2SO4 தான் நாங்கள் முனையில் யூஸ் பண்ண போகிறோம். யூஸ் பண்ணால் எங்களுக்கு தெரியும் இந்த தாக்கம் மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைவாக நடக்க போகுது. இந்த மார்க்கோனிக்கோ விதியில் எங்களுக்கு தெரியும் ஹைட்ரஜன் எண்ணிக்கை கூடின கார்பனில் ஹைட்ரஜன் ஏறப்போகுது. இந்த கார்பனை பாருங்கள், இந்த கார்பனில் 2 ஹைட்ரஜன், இந்த கார்பனை பாருங்கள், இந்த கார்பன்லையும் 2 ஹைட்ரஜன். ஸோ 2 கார்பன்லையுமே சமனாக ஹைட்ரஜன் ஈகிறதுனால நாங்கள் எந்த கார்பன்லையாவது எங்களுக்கு ஹைட்ரஜன் ஏற்றலாம். இந்த கார்பனில் ஏற்றலாம் அல்லது இந்த கார்பனில் ஏற்றலாம். நான் இந்த கார்பனில் ஹைட்ரஜன் ஏற்றுறேன், இந்த கார்பனில் OH ஏற்றுறதுக்கு நான் விரும்புகிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் இந்த கார்பனில் ஹைட்ரஜனும் இந்த கார்பனில் OH ஏற்றலாம், அது பிரச்சனை இல்லை. இப்படி இருக்குது. ஸோ இங்கே இந்த டபுள் பாண்ட் உடைக்கப்பட போது உடைக்கப்பட்டு இங்கே ஹைட்ரஜனும் இங்கே OH வரும். இப்போ பாருங்கள், இதுவும் ஒரு alkene, இதுவும் ஒரு alkene. இந்த அல்கீனுக்கு நீரேற்றிய போது இங்கே வாரது ஒரு alcohol. அல்கீன்களுக்கு நீரேற்றினா alcohol வருதுன்னு நாங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். பின்னுக்கு நாங்கள் படிக்க போகிற மாற்றீடுகளில் இது ஒரு முக்கிய உத்தியாக நாங்கள் கையால் தெரிஞ்சிக்கணும். சரியா? இதுதான் அல்கீன்களில் நீரேற்றல் தாக்கம். இது விளங்குச்சுதா?
இப்போ நாங்கள் அல்கைன்களில் நீரேற்றல் தாக்கம் பார்ப்போம். அல்கீன்களில் நீரேற்றல் தாக்கம் பார்த்தோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது அல்கைன்களில் நீரேற்றல் தாக்கம். ரைட். அல்கைன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், உண்மை பிணைப்பை கொண்ட ஒரு சேர்வை. எங்களுக்கு தெரியும் அல்கைன்கள்னா உண்மை பிணைப்பை கொண்ட ஒரு சேர்வை, அது எங்களுக்கு தெரியும் தானே. ரைட். நாங்கள் வந்து சேதன சேர்வைகளோட வகை கீழே அதை நாங்கள் தெளிவாக படித்தோம். ரைட். இப்போ அல்கைன்களில் நீரேற்றல் தாக்கத்தில் நான் ஒரு முதலாவது ஒரு 2 கார்பனியுடைய ஒரு alkene எடுத்து, 2 கார்பனியுடைய ஒரு alkene எடுத்து, இது ஒரு alkyne, 2 கார்பனியுடைய ஒரு சேர்வை. ஸோ இதோட பேர் வந்து எத்தைன்னு நாங்கள் சொல்லுவோம், எத்தைன்னு சொல்லுவோம். சரியா? ரைட். இதுக்கு நீரேற்றம் செய்ய போகிறோம். நீரேற்றம் செய்யும்போது நாங்கள் யூஸ் பண்ணுற சோதனை பொருள் ஐதான H2SO4, ஐதான H2SO4 use பண்ணுவோம். ஆனால் இது ஒரு மும்மை பிணைப்புடைய ஒரு சேர்வை. ஸோ எங்களுக்கு ஐதான H2SO4 மட்டும் யூஸ் பண்ணி எங்களுக்கு இந்த பொண்டை உடைக்க இயலாது. அதுக்காக நாங்கள் ஊக்கியாக Hg2+ உடைய ஒரு சேர்வையை யூஸ் பண்ணுவோம். சரியா? நாங்கள் இல்லை Hg2+ உடைய ஒரு சேர்வையாக HgSO4 use பண்ணுறேன். சரியா? Hg2+ உடைய ஒரு சேர்வை நான் யூஸ் பண்ணால் இங்கே இந்த 2 பிணைப்பும் உடைய போகுது. நான் வந்து இதை வந்து ஒரு பார்ட் பார்ட்டாக விளக்கப்படுத்துறேன். முதலாவது ஒரு பிணைப்பு உடைக்கப்பட்டு எப்படி விளைவு, அதுக்கப்புறம் இன்னொரு பிணைப்பு உடைக்கப்படுறாப்புல நான் அந்த விளைவை காட்டிக்க போகிறேன். முதலாவது இந்த பிணைப்பு நாங்கள் உடைக்கப்பட்டு விளைவு வராப்புல வைக்கிறோம். அந்த பிணைப்பு உடைக்கப்பட்டாலும் இந்த நீர் ஏறப்போகுது, ஒரு ஹைட்ரஜனும் ஒரு OHும் ஏறப்போகுது. இங்கே மார்க்கோனிக்க விதிக்கு அமையத்தான் இந்த தாக்கம் நடக்க போகுது. சரியா? இந்த மார்க்கோனிக்க விதிக்கு அமைய தாக்கம் நடக்க போகுது. எங்களுக்கு மார்க்கோனிக்க விதி என்ன சொல்லுதுன்னு தெரியும், இப்படிதான் போகுது. ஸோ மார்க்கோனிக்க விதி அமைய ஹைட்ரஜன் ஏறப்போகுது. பாருங்கள், இந்த கார்பன்லையும் ஒரு ஹைட்ரஜன், இந்த கார்பன்லையும் ஒரு ஹைட்ரஜன், 2 கார்பன்லையும் ஹைட்ரஜன் எண்ணிக்கை சமனாகிறதுனால எந்த கார்பனில் ஹைட்ரஜன் ஏற்றினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் இந்த கார்பனில் ஹைட்ரஜன் ஏறாப்புல காட்டுறேன். இந்த கார்பனில் ஒரு ஹைட்ரஜனும் இந்த கார்பனில் OHும் ஏறப்போகுது. சரியா? இது ஒரு இரட்டை பிணைப்புடைய ஒரு சேர்வை. இரட்டை பிணைப்புக்கும் நீரேற்றம் தொடர்ந்து நடைபெறலாம். ஸோ தொடர்ந்து நீரேற்றம் நடக்க போகுது. இந்த டபுள் பாண்ட் உடைக்கப்பட்டு அங்கே ஒரு நீர் மூலக்கூறு ஏறப்போகுது. இப்படித்தான் சேர்வை இருக்குது, இப்படித்தான் சேர்வை. இந்த இரட்டை பிணைப்பு உடைக்கப்பட்டு பாருங்க, இப்போ மார்க்கோனிக்க விதி யூஸ் பண்ணணும். இந்த கார்பனில் பாருங்க 2 ஹைட்ரஜன், இந்த கார்பனில் ஒரு ஹைட்ரஜன். ஸோ மார்க்கோனிக்க விதிப்படி ஹைட்ரஜன் எண்ணிக்கை கூடின கார்பனில் ஹைட்ரஜன் ஏறப்போகுது, மற்ற கார்பனில் OH தொகுதி மற்ற கூறு ஏறப்போகுது.
எங்களுக்கு தெரியணும், ஒரே கார்பனில் 2 OH தொகுதி ஈக்க இயலாது. ஒரே கார்பனில் 2 OH தொகுதி ஈக்க இயலாது. ஸோ ஒரு நீர் மூலக்கூறு அகற்றப்பட்டு இது மறுசீராக்கம் அடையும். மறுசீராக்கம்னா இது ஒரு மாற்றத்துக்கு உள்ளாக போகுது. அதுதான் வித்தியாசமான பேர், மறுசீராக்கம் அடையுது. அடைஞ்சி இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். எப்படி தானே இது? இந்த கார்பனை நோட் பண்ணுங்க. கார்பனுக்கு மொத்தமாக 4 பிணைப்பு வரணும். ஒரு பிணைப்பு, 2 பிணைப்பு, 3 பிணைப்பு. ஸோ இதுக்கு ரெட்டை இன்னொரு பிணைப்பு நாங்கள் போடணும். இதுக்கு போடலாம், இதுக்கு போடலாம், இதுக்கு போடலாம். இப்போ நாங்கள் ஹைட்ரஜனை எடுத்துக்கொண்டா ஹைட்ரஜனுக்கு ஒரு பிணைப்பு தான் வரும். ஸோ அது கம்ப்ளீட் பண்ணிட்டு கார்பன், இந்த கார்பனில் பாருங்கள் மொத்தம் 4 பிணைப்பு, அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆக்சிஜனுக்கு ரெட்டை பிணைப்பு போடலாம். ஸோ இப்படி ஒரு சேர்வை வரப்போகுது. சரியா? ரெட்டை பிணைப்புடைய சேர்வை ஒன்று வரப்போகுது. இது என்ன சேர்வை? இது ஒரு aldehyde. இப்போ எங்களுக்கு தெரியணும், இந்த தாக்கிக்கு எந்த சோதனை பொருளை போட்டால் டிரெக்டாக இந்த விளைவு தான் வரப்போகுது. ஸோ நான் உங்களுக்கு விளங்குறதுக்காக ஸ்டெப்பாக காட்டிக்கிறேன். இப்போ எங்களுக்கு தெரியும், 2 கார்பனையுடைய ஒரு அல்கைனுக்கு நீரேற்றம் செஞ்சால் ஒரு aldehyde விளைவாக வருது. இதை நாங்கள் நோட் பண்ணுவோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இன்னொரு உதாரணம். அது அல்கைனுக்கு நீரேற்றம் செய்கிறது தான். ஆனால் ஒரு 3 கார்பனையுடைய அல்கைனுக்கு நீரேற்றம் செஞ்சால் எப்படி அந்த விளைவு வருதுன்னு பார்ப்போம். பாருங்க, 3 கார்பனையுடைய ஒரு alkyne தீரணும். இது 3 கார்பனையுடைய ஒரு alkyne. இதுக்கு நீரேற்றம் செய்ய போகிறோம். அதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற சோதனை பொருள் ஐதான H2SO4, அதோட சேர்த்து Hg2+ ஒரு சேர்வை. நாங்கள் Hg2Cl2 use பண்ணுறோம். முதலாவது எங்களுக்கு தெரியும், நீரேற்றலின் போது ஹைட்ரஜன் ஒன்றும் OH ஒன்றும் ஏறப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த கார்பனில் ஒரு ஹைட்ரஜன் இருக்குது, இந்த கார்பனில் எந்த ஹைட்ரஜனுமே இல்லை. ஸோ மார்க்கோனிக்க விதிக்கு அமைய ஹைட்ரஜன் எண்ணிக்கை கூடின கார்பனில் ஹைட்ரஜன் ஏறப்போகுது, இந்த கார்பனில் மற்ற கூறு ஏறப்போகுது. முதலாவது நான் ஒரு பிணைப்பு உடைஞ்சி வார விளைவு எழுதுறேன். உண்மை பிணைப்பு இருக்குது, அதில் ஒரு பிணைப்பு உடைக்கப்பட போகுது. உடைக்கப்பட்டு இங்கே நிற்கிற ஹைட்ரஜனும் இங்கே நிற்கிற OH-உம் ஏறப்போகுது. இது ஒரு இரட்டை பிணைப்புடைய ஒரு சேர்வை. நீரேற்றம் நடக்கலாம். ஸோ இது மறுக்கா தாக்கம் அடைய போகுது. இந்த இரட்டை பிணைப்பு மறுக்கா உடைக்கப்பட்டு இப்போ மார்க்கோனிக்க விதி அப்ளை ஆக போகுது. இந்த கார்பனில் பாருங்கள், ஒரு ஹைட்ரஜன், ரெண்டு ஹைட்ரஜன். இந்த கார்பனில் பாருங்கள், hydration இல்லை. ஸோ hydration எண்ணிக்கை கூடின கார்பனில் hydration ஏறப்போகுது, மற்ற கார்பனில் மற்ற கூறு ஏறப்போகுது, அதாவது OH தொகுதி ஏறப்போகுது. நாங்கள் முன்னுக்கு சொன்ன மாதிரி ஒரே கார்பனில் ரெண்டு OH தொகுதி இயக்காது. ஸோ ஒரு நீரகற்றல் தாக்கம் இங்கே நடக்க போகுது. ஒரு நீரகற்றல் தாக்கம் இங்கே நடக்க போகுது. நடந்து இது ஒரு மறுசீராக்கம் அடையும். மறுசீராக்கம் அடையும். மறுசீராக்கம் அடைஞ்சி இது எப்படி வரும்னா CH3. அப்போ இது ஒரு தாக்கி, இது ஒரு alkyne, இது விளைவு ஒரு ketone வந்திக்குது. சரியா? தாக்கிலிருந்து நீரேற்றம் செஞ்சால் ஒரு ketone வந்திக்குது. அல்கைன்லேருந்து ketone வந்திக்குது. நாங்கள் இதுக்கு முன்னுக்கு பார்த்த உதாரணத்தில் ரெண்டு கார்பன் சேர்வை, ரெண்டு கார்பன் சேர்வையான ஒரு எத்தைன், ரெண்டு கார்பன் சேர்வையான எத்தைனுக்கு நீரேற்றம் செஞ்சால் என்ன வந்துச்சு? ஒரு aldehyde வந்தது. ஒரு aldehyde வந்தது. இது ஒரு aldehyde. இங்கே தான் நாங்கள் இந்த நோட்டை தெரிஞ்சுக்கொள்ளணும். ரெண்டு கார்பனுக்கு மேற்பட்ட அல்கைன்களுக்கு நீரேற்றம் செஞ்சால் அங்கே வரப்போகிறது ketone. ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்கைனுக்கு நீரேற்றம் செஞ்சால் அங்கே வரப்போகிறது aldehyde. இப்போ இது ஒரு 4 கார்பனையுடைய alkyne நினச்சிக்கோங்க. நாங்கள் ஒரு இதில் நான் உதாரணத்தை காட்டுறேன். ஒரு 4 கார்பனையுடைய ஒரு alkyne, இது ஒரு 4 கார்பனையுடைய ஒரு alkyne. இதுக்கு நீரேற்றம் செஞ்சால் இதில் விளைவு எப்படி வரும்னா பாருங்க, இப்படி தான் வரப்போகுது. ஸோ ஒரு ரெண்டுக்கு மேற்பட்ட எண்ணிக்கையுடைய அல்கைன்களுக்கு நீரேற்றம் செஞ்சால் அங்கே வரப்போகிறது ketone ஆகிக்கும். ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்கைனுக்கு நீரேற்றம் செஞ்சால் அங்கே வரப்போகிறது aldehyde ஆகிக்கும். சரியா? இதுதான் நீரேற்றல் தாக்கம்.